மேஸ்திரி அக்கா, மேஸ்திரி பேசுகிறேங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைத்து தெருக்கூத்து கலை ரசிகர்களுக்கும் இனிமையான ஒரு மாலை வணக்கம்.
ஆ, க்ளீன் பண்ணிட்டு கொஞ்சங்க, காலையில் நேரமாக வரேன்.
எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆ,
நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எல்லாம் டீ காஃபி ஆயிடுச்சா? என்ன மச்சான்?
கன்ஃபார்ம்.
என்ன கன்ஃபார்ம்? ஹாய்.
ஹாய்.
நீ பேட்டர்ன் சொல்லுங்க.
என் ஃப்ரெண்டு நாடக ரசிகர் தான். அப்புறம் எல்லாம் சாப்பிட்டீங்களா? எங்கே இருக்கீங்க? என்ன பண்ணுறீங்க? கமெண்ட் பண்ணுங்க, பேசலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து சேலம் வந்து சமயபுரத்து மாரியம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம், நானும் என் நண்பரும். அப்புறமே வந்துட்டு வெண்ணங்குடி முனியப்பன் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். பாம்பருக்குண்ணே.
ஹிந்திக்கெல்லாம் பேசுறேன் நான், ஹிந்திலாம் பேச மாட்டேன்.
நாடகம் பார்த்து எப்படி இருந்துச்சு சொல்லு, கமெண்ட் பண்ணு.
தங்கச்சி,
அண்ணா,
காசு இருந்தால் பத்தாயிரம் கூட வண்டிக்காரன்.
உலகத்தில் பூவெல்லாம் உன் போல அழகில்லை.
கட்டிங் சேவிங் பண்ணுறது நூற்றி எழுபது ரூபா கேட்குறான்.
ஏ ஜில்லட் வாங்கி பண்ணிட்டு போகிறது பேசாம அதுக்கு ஜில்லட் வாங்கி பண்ணிட்டு போகிறோம்ல, சேவிங் பண்ணுறது முப்பது ரூபா போட்டு பண்ணால் நீயே பண்ணிட்டு போகலாமே.
ம், ஜில்லட்னா
அப்புறம் சேலம் வெண்ணங்குடி முனியப்பன் போனோம் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது வந்துட்டு சமயபுரம் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். மூணாவது வந்துட்டு முருகன் கோயில் பால தண்டாயுதபாணி சுவாமி கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். கேஆர் தோப்பூரில் தான் இருக்கேன் மளிகை கடையில். ஆனால் உங்கள் ஊரில் நாடகம் எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சா?
என்னடா?
ஆ, எவ்வளோ காரு?
One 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 plus four forty.
One plus ஃபோரா?
ஒரு கோடி நாற்பது லட்சம்.
ஏன் அவ்வளோ ரேட் போட காரு?
ஓல்டு மாடல் இந்த
ஆ, என்ன பெனிஃபிட் அவ்வளோ போ காசு போட்டு வாங்கி?
அது என்ன இது இதுனா ஆட்டோமேட்டிக் பண்ணலாமா?
ம், புரியல. ஆட்டோ யூஸ் பண்ணலாமா?
ஆட்டோமேட்டிக் ஃபுல்லாக ஆட்டோமேட்டிக்.
ஆ ஆ,
கிரே கிரே கிடையாது.
கீர் கிடையாது வண்டியா?
A B S A A B C D தான்.
ah. ஆ. ஆ.
ஏன்னா ஃப்ரண்ட்டில் போவோம், பினா பேக் ரிவர்ஸு, சினா ஃபஸ்ட்டு கீரு, தேர்டுனா டிஏ, ஈனா ஃபோரு, ஐனா ஃபைவ், ஈனா ஆறு.
ம். ஆ. ஆட்டோமேட்டிக்கா ஆட்டோமேட்டிக்கா?
ஆட்டோமேட்டிக் கீர் எல்லாமே, கீரே கிடையாது.
ஆட் ஆட்டோமேட்டிக் கீரா?
ஆட்டோமேட்டிக் ஆட்டோமேட்டிக்காக கீரு. நீ கீரே நீ போட தேவையில்ல, பட்டன் தான்.
ஆட்டோமேட்டிக். ஆ. ம்.
நீ காட்டுறேன்,
ஆட்டோமேட்டிக். இங்க பாருங்க, இந்த கார் வந்து எவ்வளோ சொன்னேன்? ஒரு கோடியே.
இரு காட்டுறேன் வா. ஓப்பனர் தான் ஓப்பன்.
உலகத்தில் பூவெல்லாம் உன் கோலம்.
கூட்டிட்டு போலான்பா.
ஸோ அப்புறம் நண்பர்களே, எல்லாம் என்ன பண்றீங்க? யாருமே கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. உங்க பேர் பார்த்துட்டு இருக்கீங்க, லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க யாரும். ஒரு நிமிஷம். இந்த கார் என்ன விலைன்னா? இந்த கார் பார்த்தீங்களா, ஒரு கோடியே
நாற்பது லட்சம்.
ஒரு கோடியே நாற்பது லட்சம் ரூபாய் அந்த காரு. எங்க பிரதர் வந்து வாங்கியிருக்காராமா. குமார் குமார் ஹாய் குமார் குமார். அவ்வளோ காசு போட்டு வாங்கியிருக்காங்க கார், ஒரு கோடியே நாற்பது லட்சம். ஹலோ சிவாண்ணா வணக்கம். வணக்கம் குமார் அண்ணா வணக்கம். Ashok Rio hi brother. ம் எல்லாம் என்ன பண்ணுறீங்க? டீ காஃபிலாம் ஆயிடுச்சா? பதினஞ்சு பேர் பார்க்குறீங்க. அண்ணா வணக்கண்ணா. டீ காஃபிலாம் ஆயிடுச்சா? அப்புறம் அசோக் ரியா, I am Omalur Pachanampatti. பச்சனம்பட்டியா? சரி சரி, ஓகே ஓகேங்க, பரவாயில்ல. ம். அப்புறம் நாடகம் பார்த்தீங்கன்னா, நாடகம் இல்லை, முந்தா நேற்று தான் நாடகத்துக்கு போயிட்டு வந்தோம்.
ஓ
ம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பாச்சாலூருக்கு மேலே மாதேசன செட்டு. அப்படி நாடகம் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை தான் நாடகம், செங்கோடம்பாளையம் பெருமாள் கோயில். குமார், நான் தெருக்கூத்து கலைஞன் குமார் பேசுகிறேன். ஓகே ஓகேங்க. கமல், தாத்தா வராரே கதற விட போறாரே, கதற விட போறாரு, தாத்தா வராரு, அர்ஜுனா தூக்கிட்டு வராரு. வாங்க வாங்க வாங்க. இப்போதான் வந்தீங்களா நீங்கள்? இப்போதான் ஜாயின் ஆகிருக்கீங்க. வீடியோ போட்டுங்க அண்ணா. வீடியோ மேக்ஸிமம் எடுக்கிறதே இல்லைங்க. நான் மேக்ஸிமம் லைவ் தான் போடுறேன். ஏங்க உக்காந்து வீடியோ எடுக்கிற அளவுக்கு டைம் இல்லை. வீடியோ எடுக்கிற அளவுக்கு டைமிங் இல்லை.
புஜு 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 புஜு.
தாத்தா வராரு.
போடா மூடிட்டு. மஞ்சு முட்டாயா.
கமல் பிரதர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காரு. தலைவன் நீங்க எந்த ஊர்? உங்களை பார்த்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. நான் வந்து கேஆர் தோப்பூர். நீங்க எந்த ஐலா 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 ஐலா.
நான் போலாமா வீட்டுக்கு?
எங்க?
எங்கண்ணா குத்து?
வீட்டுக்கு என்ன கூத்துன்னு சொன்னேன். இங்க அமர கொஞ்சில கூத்து.
அம்மர் குஞ்சியா?
அமர கொஞ்சி எனக்கு காது பாரு எப்படி கேக்கு.
மாப்பிள மாப்பிள ஒரு பொண்ணுக்கு கட்டிக்கிறியா? கல்யாணம் பண்ணி பாத்திரியா? நல்ல பொண்ணு தாங்க அது, கட்டு பொண்ணு தான். கட்டிக்கிறியா பாரு. ஆனால் வீட்டோட மாப்பிள்ளைய கேட்குறாங்க, போறியா? பொள்ளாச்சியில்.
கமல் நான் கே கே நகர். ஓகே ஓகேங்க. நான் வந்து கேஆர் தோப்பூர்.
ஏ நீ பட்டிக்கால?
ஆ எனக்கு
ஆ அவர் என்ன ஒண்டி கட்டியா வந்துடுறாரு.
மாப்பிள்ளை நாலஞ்சு கூட பண்ணுவார், திறமைக்குது. வந்துட்டான் ஓப்பனர்.
சந்தான் ஏன் மேலதான் அவன் உயிரே நான் குடும்பத்தான். என் சேனல் கொடுங்க.
நானும் ஓப்பனர்ல
வாடியே போலாம் வீட்டுல.
எங்க எங்க போறாங்கிற? வீட்டுக்கா?
ஆ
என்ன வேலை? ஏன்
இரநூறுவா இப்ப காசு.
குவார்டர் குடிக்கணும். குவார்டரு
எங்களுக்கெல்லாம் அந்த பழக்கம் இல்லை.
அத்த முடியல.
பீரு
எந்த பழக்கமும் எங்களுக்கு இல்லை.
ஒயினு
குடிக்கிற பழக்கமே இல்லைங்கிற. அப்புறம் அது குடிக்க இது குடிக்கிறேன்னு இருக்கிற.
ஒயின் சாப்பிடலாம். சரக்கு ஏறாது.
உனக்கு ஏன் மூக்கல் ரத்தம் வருது?
படங்கடம் போட்டுறாத.
அது
என்னது
லைவ் ஓடி இருக்கு மச்சான்.
உனக்கு ஏன் மூக்கல் ரத்தம் வருது?
கிளியரன்ஸாக விளையாட்டுருக்குது. சிவா நான் என்ன சாப்பிட்டீங்க? நான் இன்னும் காலையில் சாப்பிட்டேன். காலையில் சாப்பாடு, பருப்பு குழம்பு, நெய் சாப்பிட்டேன். நாம் ரொம்ப நெருங்கி விட்டோம். ஆமாம் ஆமாங்க. நான் பக்கத்தில் தான். கே கேஆர் தோப்பூரில் இல்லை, இப்போ எளம்பிள்ளையில் தான் குடியிருக்கேன் நான்.
ஐயோ பூஞ்சோதையோ வச்சுக்கிறாரு கவுண்டர்.
கைலாத்தி விளக்கு வாங்கி சொன்னாங்க. அதனால தான் ஒன்றும் இல்லை கஷ்டம். இந்த சேலை எடுத்தேன்.
நான் வேணும்
ஒன்றையா ஓடி போயிட்டாரு
யாரடி போகிறாங்க? யார் போகிறாங்க?
எங்க?
ஆண்டி.
டக்குன்னு இறக்குனியே, டக்குன்னு இறக்கி வச்சியே.
ஆ
அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சாப்பிட்டீங்களா? டீ காஃபி ஆயிடுச்சா? ஹாய். சோரா வந்துட்டார். சோரா
மாலை சோலை
உங்கள் பக்கத்தில் இருப்பவர் ரொம்ப அழகாக இருக்காரு. மச்சான் அவனை தான் அதை கமெண்ட் பண்ணிக்கிறாங்க பேர். உங்கள் பக்கத்தில் இருப்பவர் ரொம்ப அழகாக இருக்காராம். Thank you சொல்லு.
பிறந்து வேஸ்ட்டு அழகா என்ன பண்றது? எல்லாம் கஷ்டமா தான் இருக்குது.
என்ன பண்ணுறது சிவானா? இன்னைக்கு நாடகம் இல்லையா? இன்னைக்கு நாடகம் இல்லைங்க. நாடகம் மறுபடியும் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை தான் நாடகம் செங்கோடம்பாளையத்தில். வெயில் வேறு அடிக்குது இல்லை?
போட முடியுதா?
போட வேணாம்
இரநூத்தம்பது ரூபா செலவு பரவாயில்ல.
வேணாம் வேணாம் வேண்டாம். மாலை எங்கே போலாங்கிற?
வா போலாம். என்ன எங்க வீட்டுக்கு தவிர்த்து கொண்டு கொஞ்சம் நாடு ஓட்டி விட்டுட்டு வாங்க.
ஏன் சோறு திங்கணும் சாப்பிட்டுலாரு.
எனக்கு வவுத்துல போய் சாப்பிட்றேன். எப்ப காலையில நான் சாப்பிட வேலை தெரியுமா?
கலுங்கு கலுங்கு போலாரு.
இன்னும் காலையில நான் சோறே திங்கல.
ஏன் திங்கல?
தூங்கி எந்திரிச்சு தண்ணி ஊத்தனை
தின்றுப்பிய சோறு. நீ ஏன் சோறு திங்காம கட்டணும்?
கொஞ்சம் கொஞ்சம் தானே சாப்பிடு ஞாபகம் வந்துருக்கு.
ஆ சோரா ஏன் ஸ்நாக்ஸ் எடுத்து சாப்பிட்டு நம்ம கடையில். ரொம்ப பாசம்தான் ஏன் மேலதான் அவன் உயிரே நான் தான் தெரியுமா?
இங்கே தானே இல்லை, இரு, நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
ஏய் நாட்டு நான் கிளம்புறேன். நான் வீட்டுக்கு போகிறேன்.
எங்க?
நான் வீட்டுக்கு போகிறேன் கிளம்பலைக்கு.
ஏன்
என்ன வேலை அப்புறம்?
போயிட்டு வரியா?
போயிட்டு வர மாட்டேன், இங்கே இருந்துக்குவேன்.
ஏன் வா கூத்து பார்க்க போகலாம்.
என்ன வேலை? கூத்து பார்க்கலாம் நான் இங்கே வரல.
சரி பின்ன எந்திரி வா போகலாம்.
போகலாம், நான் வச்சு போகலாம்.
அப்பா கடவுளை என்ன நடந்தே போறேன்.
நடந்தே போறியா? சீரியஸாக போறியா? ஆம்புலன்ஸ் வர சொல்லட்டுமா? ஏமாம்மா சீரியஸாக போகிற அப்படியாம்மா? ஆம்புலன்ஸ் வர சொல்லட்டுமா? பிரேம் ஜஸ்வினி ஹாய் அக்கா ஹாய்.
போடா
குணா வேற சீரியஸாக போகிற அப்படியாம்மா.
போடுறா.
வயிற்று பசி எடுத்துக்கிச்சின்ட்டு கிளம்பிட்டு இருக்காரு.
உடம்பு ஹீட் ஆனாவே வரும்.
ஆறு பேர் பார்க்குறீங்க, ஆறு பேர் லைக் பண்ணால் பரவாயில்ல. டபுள் கிளிக் பண்ணீங்களா லைக் கொடுவோம்.
இரநூறுவா காசு
என்கிட்ட காசு இல்லைம்மா. ஜிபேவே என்கிட்ட இல்லை, கையிலையுமே இல்லை.
வயல் தான் கொடு.
எங்க இருக்குது? நானும் அப்புறம் செலவு கூட காசு இல்லையா என்கிட்ட. இளங்கோட்டையில் வாங்கிட்டு போடலாம், கடையில் வாங்கிட்டு போகண்ணே.
கடையிலலாம் வாங்கிட்டு போவேன். ஏன் கொடுத்துருவீல்ல, அப்புறம் என்ன பண்ற?
தப்பு.
ஆ காசு கொடுக்குறீல்ல? Where are you from? I am வந்து கேஆர் தோப்பூரில் இருக்கேன்.
ஆண்டு வாங்கினா தராங்க உடப்பேன்.
ஏன்லாம் காசு இல்லை, ஜிபேவில் இல்லை, செலவு கூட காசு இல்லை, பெட்ரோலுக்கு தான் காசு இருக்குது. நான் சேலம் சேலம் போயிட்டு வந்து முந்நூறுரூவா பெட்ரோல் ஆகி போச்சு.
போனேனோ எப்ப
எப்பயா வரும்போது அடிச்சுட்டு வந்து இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு பெட்ரோலு.
எப்படிச்சு
வரும்போது அடிச்சுட்டு வந்தேன் கேகே நகரில்.
போனேனோ சமையல்
போய் ஒரு ரைஸ் சிக்கன் ரைஸ் வாங்கிட்டு சாப்பிட்லாம். இங்கே உட்காந்து இங்கே கூட வச்சு சாப்பிட்லாம். ஒரு சிக்கன் ரைஸ் மட்டும் வாங்கிட்டு சாப்பிட்லாம். என்கிட்ட காசு வாங்கிட்டு வாங்க.
எதுக்கு நான் இரநூறுவா எதுக்கு எடுக்கிறேங்கிற வாங்கிக்கிறத கேட்கறேன் நான்.
எதுக்கு? அப்புறம்
செல்லு காசு போடுறதுக்கு நாங்க எடுக்கிறோம்,
என்ன காசு போடுற?
ரீசார்ஜ் பண்றதுக்கு.
ஏ ரீசார்ஜ் முடிஞ்சு போச்சா?
ஆ எதுக்கு நீ இப்படி வாட்ச் பண்ணிக்கிற போனா
ம் ரமேஷ் கேட்குறது இரநூறுவா வேலைக்கு கூப்பிட்டு போகிறான்னு.
இல்லையே.
ரொம்ப அவர் நல்லா கம்பெனி கொடுப்பாரு. அவர் நல்லா கம்பெனி கொடுப்பாரா? பேசுனா நீங்கள் எதுக்கு கம்பெனி கொடுப்பாரு? எனக்கு புரியல. நீங்கள் எதுக்கு அப்படி கேட்குறீங்கன்னு, என்ன ரீசனுக்காக கேட்குறீங்க? யாரை கேட்குறீங்க? பக்கத்தில் தாடி வச்சுருந்து அவரை கேட்குறீங்களா? இப்போ காமிச்சு அவரை கேட்குறீங்களா? குணாங்க வா குணா, இங்கே வா, ஒரு வா. உன்னை நல்லா கம்பெனி கொடுப்பாரான்னு கேட்குறாங்க. ஆ தெரியலையே. அதான் அவர் நல்லா கம்பெனி கொடுப்பாரு. அதான் என்ன என்ன எதுக்காகன்னு கேட்டேன். ஏன் சொல்லவே இல்லைங்க?
நான் பிள்ளை இந்த பிள்ளைங்க என்னன்னான்னு கேட்டுக்காங்க.
ஏன் என்கிட்ட இது பண்ற? ரொம்ப பாசம்தான் ஏ வேலைதான் அவ நான் தான் தெரியுமா?
அதை நம்ம எண்ணிவே இல்லை. பையன் வந்து படக்குன்னு உடச்சிருக்கான்.
அவர் நல்லா கம்பெனி கொடுப்பாரா? அப்புறம் எல்லாம் சாப்பிட்டீங்களா? நாடகம் இல்லை, நாடகம் இன்னைக்கு வந்து அமரகுந்தில நாடகம் ஆடுன்னு சொன்னாங்க. அவர் ஜிம்முக்கு போ ஜிம்முக்கு போவார் போல. அது ஜிம்முக்கு போறாருன்னு தெரியல நமக்கு, அந்த அளவுக்குலாம் தெரியாது. ரொம்ப பாசம் ஏன் மேலதான் ரொம்ப போர் அடிக்குது, சலுப்பாக இருக்குது. எளம்பிள்ளைக்கு வீட்டுக்கு போகலாமா, இங்கேயே இருந்து நைட் நாடகம் பார்க்க போகலாமான்னு இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அணமேட்டில் வேறு கலுங்கு வந்து தண்ணி ஊற்றிட்டு இருக்காமா கலுங்குல. நம்ம சேலம் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறீங்க, வரவங்க பக்கமாக இருந்தால் வாங்க. அணமேட்டு கலுங்குல வந்து தண்ணி ஊற்று, நாளைக்கு கூட தண்ணி ஊற்றிரும். ஜஸ்ட்டு பெருசாக இருக்குது. நீங்கள் யாரை கேட்குறீங்க? குணாவை கேட்குறீங்களா? என் பக்கத்தில் இருந்த அப்படி அந்த பையனை கேட்குறீங்களா? இன்னைக்கு மழை வருமானு தெரியல. ரொம்ப போர் அடிக்குதுங்க. வாழ்க்கையே வெறுத்து போச்சு. என்ன பண்ணி என்ன பண்ணுறதுனே தெரியல. உங்கள் பக்கத்தில் யார்? என் பக்கத்தில் யாருமே இல்லையா? வண்டி என் வண்டி தான் நிற்கிது பக்கத்தில். தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் அணமேடு போயிட்டு கலுங்குல தண்ணி ஊற்றுதாமா, அதை போய் பார்க்க போகலான்னு சொல்லி கிளம்பிட்டு இருக்கிறோம். அங்கே போய் பார்த்துட்டு தண்ணி நிறையா ஊற்றுச்சுன்னா லைவ் போடுறோம். அண்ணா அம்மு சக்ஸஸ் அண்ணா, நான் நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஏதோ கடவுள் புண்ணியத்தில் இருக்குங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க? அது சொன்னா தோப்பூர் பஸ் ஸ்டாப்பில் இருக்கேன். படுத்தோம் வச்சுன்னு ரொம்ப டயர்டாக இருக்குங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. வாழ்க்கை எதை நோக்கி போகுதுன்னு பய போகுதுன்னு தெரிய மாட்டேங்குது.
ஆயிரம்.
தேன் ஆ வரட்டுமா? வாங்க. எங்கே வரீங்க? ஊர் சுற்றுறதுக்கு போகலாமா?
போன் மாதிரி டிவி எதுவுமே கிடையாது. எதுக்கும் பயந்துக்கிறாதீங்க. ஒரு மாசம் நாள் இருபது நாள் வாங்கிக்கலாம்.
போனா ஒரு கட்டில் இருந்தால் கூட போய் படுத்து தூங்கலாம் வச்சுன்னு. அம்மா நல்லா இருக்கேன். அண்ணா வேலைக்கு போகலையா? நாடகம் எதுவும் இல்லைங்க, வீட்டில் தான் இருக்கேன். நாடகம் வந்து வெள்ளிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் தான் நாடகம். ரெண்டு நாளைக்கு தான் நாடகம். ரொம்ப டல்லாக போயிட்டுருக்கு நாடகம்லாம். அது சொன்னாலும் என்ன தெரியும்? சொல்லு சொல்லு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். மறுபடியும் உங்கள் அடுத்த டைம் லைவ் போடுறேன். கொஞ்சம் வெளியில் போகிற மாதிரி வேலை இருக்காங்க.
போனா போனா முடிஞ்சா கண்டுபிடி, நல்லா இருக்கு. Okay okay okay. வாசமுல்லை ஒன்று கண்ணில் என் பாசம் உண்ணாமல் உறங்காமல் உன்னால் தவிக்கும் பெண்ணே. நாலு பேர் பார்க்குறீங்க, ஒருத்தர் லைக் பண்ணால் பரவாயில்ல. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், வேற என்ன விசேஷம்? முடிஞ்சா கண்டுபிடி. நீங்கள் அக்காவா அண்ணாவா? இந்த டவுட் உங்களுக்கு ரொம்ப முக்கியம் உங்களுக்கு. ம் இல்லை, உங்களுக்கு அந்த டவுட் ரொம்ப முக்கியமாக தான் கேட்குறேன் நான். முடிஞ்சா கண்டுபிடி. அப்புறம் தேவையில்லாத பர்சனலாக வந்துட்டு பிளாக் பண்ணிட்டுருக்கணும். நமக்கு நம்ம வாழ்க்கையில் எது எது முக்கியம் இல்லையோ முக்கியமானதை மட்டும் தான் வச்சுக்கணும். முக்கியம் இல்லாததை அவாய்ட் பண்ணிக்கணும். அது மாதிரி தான் பேட் கமெண்ட் பண்ணுறவங்கள பிளாக் பண்ணிவிடுவேன் நம்ம. மழை வரும்னு நினைக்கிறேன். கிளைமேட் வேறு சேஞ்ச் ஆகுது. உங்கள் ஊர் பக்கம்லாம் மழை பெய்யுதாங்க? ம், குணா.
ஓ அப்பா, நல்லா தூக்கம் வருது. சரி ஃப்ரெண்ட்ஸ், ஓகே பாய். மறுபடியும் அடுத்த லைவ்ல உங்களை மீட் பண்ணலாம். எல்லாம் கொஞ்சம் பிஸியாக இருப்பீங்களாட்டு இருக்குது இன்றைக்கெல்லாம்.